மன்னார் மாவட்டத்தில் சுகாதாரத்துறையினர் திடீரென ஒரு உணவகத்தினை சோதனை செய்தபோது அங்கே பாவனைக்கு உதவாத பல பொருட்கள் காணப்பட்டதோடு சுகாதாரமற்ற முறையில் சமைத்து அதனை பரிமாறுகின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்று வந்திருந்ததையும் கண்டுகொண்டனர். இதன் காரணமாக குறித்த உணவகத்தை சீல் வைத்ததோடு இந்த உணவகத்துக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளின் பேரில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கலும் செய்ய முற்பட்டுள்ளனர். மிகவும் மோசமான நிலையில் காணப்பட்ட இந்த உணவகம் தொடர்பாக சுகாதாரத்துறையினர் அதிரடி நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டதன் காரணமாக ஒவ்வாமை நோயிலிருந்து பல்வேறு நோய்களிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்படுவதற்கான ஒரு அடித்தளமாகவும் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.